அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் புனிதம் நிறைந்த ரமலானுடைய மாதத்திலே நோன்புகளை நோற்றவர்களாக அவனுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே லுஹர் தொழுகைக்கு பிறகு மிஷ்காத் வகுப்பு என்று சொல்லக்கூடிய இந்த அமர்விலே நாமெல்லாம் தற்பொழுது பங்கெடுத்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நபிகளாருடைய நற்பண்புகள் என்ற தலைப்பிலே நாம் தொடர்ச்சியாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்பண்புகள் குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாட்டுடைய ஜனாதிபதியாக இருந்தார்கள், ஆன்மீகத்துடைய தலைவராக இருந்தார்கள். இப்படி இருக்கக்கூடிய தருணத்திலே அவர்கள் வீர சம்பந்தமான விஷயத்திலே வீர தீரராக செயல்பட்டு வந்தார்கள். கோழையாக என்றைக்குமே ரசூலுல்லாஹ் இருந்தது கிடையாது. பயந்து நடுங்கி மக்களை பார்த்து பயந்தவர்களாக என்றைக்குமே அவர்கள் இருந்தது கிடையாது. பொதுவாக நீங்க ஆன்மீக குருக்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்கள் எப்பவுமே பஞ்சு மாதிரியே இருப்பாங்க, உடலை வருத்திக்கவே மாட்டாங்க. பார்த்தோன்னா ஒரு குஷன்ல தான் உட்கார்ந்து இருப்பாங்க, கரடு முரடான இடத்துல கூட உட்கார மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஒரு செட்டப்பில் தான் ஆன்மீகத்துடைய தலைவர்கள்லாம் இருந்துட்டு இருக்கிறாங்க. நிறைய கடினமான வேலைலாம் செஞ்சிட மாட்டாங்க. கையெல்லாம் அப்படியே பூ போலயே இருக்கும். நீங்கள் இந்த தப்லீக்கில் பெரியவர்கள்னு இருப்பாங்க. தப்லீக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப அழுங்காமல் குலுங்காமல், ஏன்னா அவங்க ஆன்மீகத்துடைய தலைவர்களாம். அப்போ அவங்க பெரிய பெரிய ஹார்டான வேலைலாம் செய்ய மாட்டாங்கிற மாதிரிலாம் ஒரு நிலை இருக்குது. அதே மாதிரி ஒரு நாட்டுடைய தலைவராக இருந்தாலும் அப்படிதான் இருப்பாங்க. பெரிய கடினமான வேலைலாம் செய்ய மாட்டாங்க. ஒரு நாட்டுக்கு பிரச்சனை வந்தால் நேரடியாக அவங்க களத்தில் வந்து இறங்கி போரிடுவாங்கன்னா அப்படி போரிட மாட்டார்கள். யாரை இறக்கி விடுவாங்க? அதாவது படை தளபதிகளை, அதே மாதிரி தொண்டர்களை தான் இறக்கி விட்டு இவங்க என்ன செய்வாங்க, பின்னாடி இருந்துக்குவாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது இரண்டு பதவியுமே ஒரு சேர வகித்திருந்தார்கள். ஆன்மீகத்துடைய குரு, ஆன்மீகத்துடைய தலைவர், நாட்டுடைய ஜனாதிபதி. இப்படி இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் தான் பின்னாடி நின்று கொண்டு தொண்டர்களை என்னைக்காவது முன்னாடி விட்டு வேலையை செஞ்சாங்களா? போரில் அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் தான் இறங்காமல் தொண்டர்களை இந்த போரில் கலக்க செய்தாங்கன்னா அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹ் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஏறத்தாழ 19 போர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். 19 போர். எல்லா போர்லையுமே பின்னாடி நின்னாங்கன்னா எப்படி இல்லை, டைரக்டா களத்துல இறங்கி நிற்பாங்க. சில நேரங்கள்ல சஹாபாக்களும் வீர தீரர்களாக உள்ளவர்கள் தான். அந்த சஹாபாக்களிலேயே இளைய சஹாபாக்கள் சில பேர் சொல்றாங்க, நாங்க போருக்குன்னு போயிட்டோம்னு சொன்னா அந்த போரில் எங்களை தற்காத்துக் கொள்வதற்காக, நாங்களே எங்களுடைய உயிரை தற்காத்துக் கொள்ளணும்னா நாங்க யார்கிட்ட நிற்போம்னா ரசூலா கிட்ட தான் நிற்போம். அவங்க கிட்ட நின்னாலும் எங்க மேல என்ன செய்யாது, அடிபடாது. புரிஞ்சதுக்காக சொல்றேனே, இப்போ ரெண்டு கோஷ்டிக்கு மோதல் வைங்களேன். இந்த கோஷ்டியில ஒரு பலமான ஒரு 5 பேர் இருக்கிறாங்க, கொஞ்சம் ஏப்ப சாப்பையும் 4 பேர் வந்திருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு அடி விழுந்துடக்கூடாதுக்காக தைரியமான ஆள் கேட்பாங்க இல்லையா, அவங்க பின்னாடி நிற்பாங்களா இல்லையா, அந்த மாதிரி. ஆனா இவங்க சஹாபாக்கள் வீரர்கள் தான். ஆனால் ரசூலுல்லாஹ் அவங்கள விட கடுமையான வீரராக இருந்தாங்க. அதனால தான் சஹாபாக்கள் சொல்றாங்க, போரில் எங்களுடைய உயிரை தற்காத்துக் கொள்வதாக இருந்தால் நாங்கள் ரசூலுல்லாஹ் பக்கத்துல நிற்போம், அப்போதான் எங்க மேல என்ன செய்யாது, எதிருடைய வாழ்க்கையில் வந்து விழாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி காட்டுறாங்க. அப்ப அப்படிப்பட்ட வீரராகத்தான் ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய வீரத்துக்கு, ரசூலுல்லாஹ்வுடைய அஞ்சா நெஞ்சத்துக்கு ஒரு சம்பவத்தை இந்த நேரத்தில் வந்து குறிப்பிடலாம். அந்த சம்பவம் நமக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வீரத்துக்கு இந்த நேரத்தில் அது சொல்வது ரொம்ப சூட்டபிளா அமையும். ஒரு கட்டத்துல மதீனால ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. அது இன்னொரு செய்தி நீ விளங்கிக்கணும். இந்த போர்ல கலந்துக்கிட்டாங்களே ரசூலுல்லாஹ், இதெல்லாம் எப்ப நினைக்கிறீங்க? 25 வயசா, 30 வயசா? எல்லாம் அபவ் 50க்கு மேல, 50க்கு மேல. இப்ப நம்ம 40லயே சோட போயிடுறோம். 40ல என்ன செய்ய முடியல, ஒரு மாடியில ஏற முடியல, ஏன் வயசாயிடுச்சு அப்படிங்கிறோம். ஆனா ரசூலுல்லாஹ் 50, 53, 56 இது மாதிரி வயசுல தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, போர்ல டைரக்டா களமிறங்கி போராடி இருக்கிறாங்க. அப்ப ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மதீனால இருக்கிறாங்க. மதீனால இருக்கக்கூடிய தருணத்துல ஒரு இரவு நேரம் ரொம்ப நடுநிசி மாதிரி வச்சுக்கிங்களேன். இரவு நேரத்துல திடீரென்று ஒரு சப்தம் ஒன்று கேட்கிறது. என்ன சப்தம்னா, அதாவது எதிரிகள் வந்து படையெடுத்து வருவது மாதிரி ஒரு சப்தம். இரவு நேரத்துல வந்து நிசப்தமா தான் இருக்கும், ரொம்ப தூரத்துல வரக்கூடிய சவுண்டெல்லாம் ஈஸியா கேட்டுரும். அப்ப அந்த மாதிரி ஒரு சப்தம் கேட்ட உடனேயே மக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா உடனடியாக வெளியே வந்து நின்றுறாங்க. வெளியே வந்து நின்றுட்டா ஏதோ சவுண்டு வருது, என்னன்னு தெரியல, ஒரு அமளி துமளியா கிடக்குது, ஏதோ நடக்க போகுது அப்படின்னு ஒரு விதமான பதட்டத்துல இருக்கிறாங்க இந்த மக்கள்.
அப்ப அடுத்தது ரசூலுல்லாஹ் தேடுறாங்க. இந்த சப்தத்து வந்த உடனேயே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, தேடுறாங்க. ரசூலுல்லாஹ் வரட்டும், அவங்க ஏதாவது தீர்வு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வருகைக்காக காத்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த நேரம் அப்படியே கழிய கழிய என்ன ஆகுதுன்னு பண்ணா பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த இடத்துல இருந்து சத்தம் வந்துச்சோ, எந்த திசையிலேருந்து சத்தம் வந்துச்சோ அந்த திசையிலேருந்து ஒருத்தர் என்ன பண்றாருன்னா குதிரையில வேகமா வந்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கறாங்க சஹாபாக்கள் பார்க்கறாங்க. வேற யாரும் இல்லை, அவங்க யாருன்னா ரசூலுல்லாஹ் தான், அல்லாஹுடைய தூதர் தான். அந்த எந்த திசையிலேருந்து சத்தம் வந்துச்சோ அந்த திசையிலேருந்து குதிரையில ஃபாஸ்டா வராங்க, மின்னல் வேகத்துல வராங்க. அது சஹாபாக்கள் ஒரு கட்டத்தை அறிவிக்கிறாங்க, அதாவது ரசூலுல்லாஹ் தான் வந்தாங்க, பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. வரும்போதே பயப்படாதீங்க பயப்படாதீங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சஹாபாக்கள் சொல்லுவாங்க, அவங்க வந்த வேகத்தை பார்க்கணுமே. வஜஅல்நாஹு பஹ்ரா, கடல் அலை மாதிரி, இந்த கடல் அலை எப்படி ஏறி குதிச்சு வரும் அது மாதிரியான வேகத்துல ரசூலுல்லாஹ் மின்னல் வேகத்துல வந்தாங்க. எங்க கிட்ட வந்து பயப்படாதீங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது அந்த சம்பவம். இதுல என்ன பார்க்கறோம்னு சொன்னா, அதாவது ஊர்ல வந்து சவுண்டு வருது, ஒரு பயங்கரமான சவுண்டு ஒன்று வருது. வந்த உடனே மக்கள்லாம் பீதியில வந்து வெளியே நிக்கிறாங்க. இந்த சவுண்டை கேட்ட ரசூலுல்லாஹ் முதல் ஆளா எழும்பி இருக்கிறாங்க. முதல் ஆளாக எழும்பி அபூ தல்ஹாவுடைய ஒரு குதிரை, சேனமிடப்படாத ஒரு குதிரை, அந்த குதிரையை என்ன செஞ்சிருக்கிறாங்க, எடுத்துட்டு சத்தம் அந்த திசையை நோக்கி தனியாளாக போய் பார்த்துட்டு வராங்க. இதான் இங்க ரசூலுல்லாஹ்வுடைய அந்த அஞ்சா நெஞ்சத்துக்கு மிக முக்கியமான ஒரு உதாரணம். இது மாதிரி நம்ம இருப்போமா? திடீர்னு ஒரு சவுண்டு வந்துச்சு வைங்களேன், தனியாளெல்லாம் போக மாட்டோம். கூட அப்துல்லா பாய் நீங்க வரீங்களா, நம்ம ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வருவோம். நீ ஒரு ரெண்டு பேரும் அனுப்புறீங்களா, ஏன் தனியா போனா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு நினைப்போம். உண்மைதானே? ஒரு வீட்டுல கல்ல இருக்கிறான், உள்ள பெரிய ஒரு வீடு, அந்த வீட்டுல வந்து ஒரு ஆளு வந்து இருக்கிற மாதிரி தெரியுது, கத்தியை வச்சு குத்தி வச்சுட்டு இருக்கிறான். இங்க எல்லாம் நிக்கிறோம், நீ போறியா நான் போறியா தான் கிடக்கும். ஏன் குத்திட்டா என்ன பண்றது, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் அப்படின்ற மாதிரி போவோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சத்தம் வந்த திசையை நோக்கி தன்னந்தனியா நினைச்சிருக்கிறாங்க. அதுவும் குதிரை எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த குதிரையுடைய செட்டப் எப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, சேனமிடப்படாத ஒரு குதிரை. குதிரையில வந்து நம்ம பயணிப்பதா இருந்தால் எப்படி பயணிக்க முடியும்? எல்லா செட்டப் இருந்தா தான் என்ன செய்ய முடியும், குதிரையில ஏறி போக முடியும். இந்த மெரினா பீச்சுக்கு போனவங்களுக்கு தெரியும், மெரினா பீச்சில் வந்து குதிரை சவாரி விடுவாங்க. அதுல வந்து நம்ம வந்து சின்ன வயசு ஏறி உட்கார்ந்துட முடியாது, பின்னாடி அவன் உட்காரணும். அதே மாதிரி அந்த செட்டப் இருக்கணும், அந்த லகான் போட்டிருக்கணும், கடிவாளம் போட்டிருக்கணும், உட்கார ஒரு செட்டப் இருக்கணும். இதெல்லாம் இருந்தா தான் குதிரையில பயணிக்க முடியும். வெறுமனே வெறும் குதிரை என்ன செய்ய முடியாது, பயணிக்க முடியாது. ஏன்னா கீழே தூக்கி போட்டுரும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சேனமிடப்படாத, கடிவாளமிடப்படாத, எந்த செட்டப்புமே இல்லாத குதிரை எடுத்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, தன்னந்தனியா முதல் ஆளாக போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாங்கன்னா இதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய வீரம்.
இந்த வீரத்தோட தான் ரசூலுல்லாஹ் வாழ்ந்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நபிகளாருடைய அந்த வாழ்க்கையை நம்ம எடுத்து படிக்கக்கூடிய தருணத்துல உண்மையிலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு தூதரை தான் அனுப்பியிருக்கிறான், அவனுடைய உண்மையான தூதர் தான் இவங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பண்புகளை நாம பார்க்கக்கூடிய நேரத்துல வியந்து போய் நிற்கிறோம். இந்த அளவுக்கு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்படி வீரர்களா இருந்தாங்களே ரசூலுல்லாஹ், இப்படி வீரரா இருந்தும் கூட அல்லாஹ்விடத்தை துவாம் செய்தார்கள். அதுவும் நமக்கு வேணும். நான் வீரன் தானே, நான் கடைசியில் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு மாதிரி இல்லை. ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க. இரண்டு விதமான துவாக்கள் அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் புக்லி வ அஊது பிக்க மினல் ஜுப்னி வ அஊது பிக்க மின் அன் உரத்த இலா அர்தலில் உம்ரி வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா வ அஊது பிக்க மின் அதாபில் கப்ரி. இந்த துவாவை சாது என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி என்ன செய்றார்னா தன்னுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எப்படி சொல்லிக் கொடுக்கிறாரு? ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துவதை போல தன்னுடைய மகனுக்கு இந்த துவா சொல்லிக் கொடுக்கிறார். சொல்லிக் கொடுக்கும் போது எப்படி சொல்லிக் கொடுக்கிறார்னா, மகனே, இந்த துவாவை நீ ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் ஓதாம இருந்துராத, இதை ரசூலுல்லாஹ் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க அப்படிங்கிறாங்க. என்னது? ஒரு முக்கியமான 5 கோரிக்கையிலிருந்து அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் புக்லி, இறைவா கஞ்சத்தனத்தை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தருகிறேன். வ அஊது பிக்க மினல் ஜுப்னி, கோழைத்தனத்தை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தருகிறேன். வ அஊது பிக்க அன் உரத்த இலா அறுதலில் உமரி, இறைவா தள்ளாத வயது வரை வாழ்வதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தருகிறேன். வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தி துன்யா, உலகத்துடைய சோதனைகளிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தருகிறேன். வ அஊது பிக்க மின் ஃபித்னத்தில் மின் அதாபில் கபரி, இறைவா கபருடைய வேதனை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தருகிறேன் என்று ரசூலுல்லாஹ் அந்த துஆ கேட்கிறாங்க. கேட்கவும் சொன்னாங்க. என்ன விளங்குதுல? அதாவது கோழையா நான் ஒரு நாள் ஆயிடக்கூடாதுன்னு கேட்கிறாங்க. யா அல்லாஹ் கோழைத்தனத்தை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தருகிறேன். இப்படிதான் ரசூலுல்லாஹ் கடைசி வரைக்கும் என்ன செஞ்சாங்க? கோழையாக இல்லாமல் வீரராக அஞ்சா நெஞ்சராக அவர்கள் செயல்பட்டார்கள். இன்னொரு இடத்துல இன்னொரு துஆ ரசூலுல்லாஹ் கத்து தந்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸனி வல் அஜ்ஸி வல் கஸலி வல் புக்லி வல் ஜுப்னி வல் அலாஇ தைனி வ கலபத்திர் ரிஜால். இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன், உன்னிடத்தில் நான் கோரிக்கை வைக்கிறேன். துக்கம், கவலை, பலவீனம், சோம்பல், கஞ்சத்தனம், கோழைத்தனம், கடன் சுமை, மற்றவருடைய அடக்குமுறை, இவை அனைத்தை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடு. எவ்வளவு அழகான துவா பத்தியிலா! எல்லாத்தையும் விட்டு ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தேடுறாங்க. நான் கோழையா இருக்கக்கூடாது, நான் சோம்பேறியா இருந்துடக்கூடாது, நான் சுறுசுறுப்போடு இருக்கணும், நான் வீரரா செயல்படணும். இது எல்லாம் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப அந்த அடிப்படை தான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை என்ன செஞ்சுச்சு? அஞ்சா நெஞ்சராக வீரராக இருந்தார் என்பதை நம்ம பார்க்கிறோம். இதுல என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அதாவது ரெண்டு விதமான தலைமை பொறுப்புல இருக்கிறாங்க.
இருந்தும் கூட ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, களத்துல இறங்கி நின்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், தலைவர்களா இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஆன்மீகத்தை வழிநடத்தக்கூடிய ஆன்மீக குருக்களா இருக்கக்கூடியவர்கள்னா இது மாதிரியான ஒரு அஞ்சா நெஞ்சத்தை நம்மளால பார்க்க முடியாது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வீர விஷயத்துல, வீர தீரராக செயல்படக்கூடிய விஷயத்துல அப்படித்தான் ரசூலுல்லாஹ் இருந்தார்கள். அந்த பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். எல்லா விஷயத்தையுமே ரசூலுல்லாஹ் பயப்படவே மாட்டாங்க. தயவு தாட்சணியும் போட்டு உடைச்சிருவாங்க. அவர் கோச்சிக்குவாரோ, இவர் பார்ப்பாரோ, இவர் ஏதாவது சொல்லுவாரோ அப்படிங்கிற பயம் கூட ரசூலுல்லாஹ் கிடையாது. ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெருவுல போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவருடைய பொருள் என்ன பண்றாருன்னா, கீழே மேல இருக்க மேல நல்ல பொருளை போட்டு வச்சிருக்கிறாரு, கீழே கெட்ட பொருள், மேல நல்ல பொருள் போச்சு, கீழே வந்து என்னது கெட்ட பொருளா இருக்குது. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல போய் பாக்குறாங்க, உள்ள கை விடுறாங்க, உள்ள ஃபுல்லா ஈரமா இருக்குது. ஈரமா இருக்குது, எடுத்து மேல போட்டு வைங்க அப்படிங்கிறாங்க. தைரியமா சொல்றாங்க, இந்த மாதிரி நீ செய்யக்கூடாதுன்னாங்க. இப்படிப்பட்ட தைரியத்தோட தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்கள்ல செயல்பட்டிருக்கிறார் என்ற செய்தி என்ன செய்யறோம், நம்ம அந்த ஹதீஸ்களை பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட வீரராக ரசூலுல்லாஹ் இருந்தார்களே, அந்த வீரத்தை நாம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில வளர்த்துக் கொள்ள வேண்டும். சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது, கோழைகளாக இருக்கக்கூடாது. வீரர்களாக எப்படி ரசூலுல்லாஹ் வீரராக இருந்தார்களோ அந்த வீரத்தோடு செயல்படக்கூடிய நன்மக்களாக நாமும் இந்த பண்பை பெறக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களிடத்தில் கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய கேள்வி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனால அந்த சவுண்டு வந்த உடனேயே குதிரை எடுத்துட்டு போனாங்க. அது யாருடைய குதிரை? ஃபர்ஸ்ட் அவங்க தான் தூக்குறாங்க. சரி ஓகே, சரி ஓகே, மாஷா அல்லாஹ், சரியான பதில் சொல்லியிருக்கீங்க. முடிச்சுக்கோ இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது.